தமிழ் படங்களில் அறிமுகமான பல குழந்தை நட்சத்திரங்கள் எதிர்காலத்தில் பெரிய நடிகையாக ஜொலித்து வருகிறார்கள். அந்த வகையில் அமலாபால் நடிப்பில் வெளிவந்த நல்ல வரவேற்பை பெற்ற அம்மா கணக்கு என்ற படத்தின் மூலம் தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமானவர்தான் யுவஸ்ரீ அவர்கள். இவர் அஸ்வினி ஐயர் இயக்கத்தில் அமலாபால், சமுத்திரக்கனி, ரேவதி நடிப்பில் 2016ஆம் ஆண்டு வெளிவந்த படம்தான் அம்மா கணக்கு. இந்த படத்தில் அமலாபாலுக்கு மகளாக யுவஸ்ரீ நடித்திருந்தார். நடிப்பு மீது ஆர்வம் இருந்தாலும் படிப்பிலும் சுட்டியான யுவஸ்ரீ தற்போது படிப்புக்காக சில காலம் திரையுலகை விட்டு விலகியே உள்ளார். எனினும் அவ்வப்போது சில புகைப்படங்களையும் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டு வருகிறார் என்று தான் சொல்ல வேண்டும். மேலும் இவருடைய சமீபத்திய புகைப்படங்களை பார்த்த பலரும் யுவஸ்ரீயா இது, அப்பா படத்தில் நடித்த யுவஸ்ரீக்கும் இப்போ உள்ள இவருக்கும் நன்றாக வித்தியாசம் தெரியுது, நன்றாக வளர்ந்து விட்டாரே என்று ரசிகர்கள் கமெண்ட் செஞ்சுட்டு வராங்க. விரைவில் கோலிவுட்டில் ஹீரோயினாக இவரை பார்க்கலான்னு ஒரு சில ரசிகர்கள் சொல்லிட்டு வராங்க. என்னதான் இருந்தாலும் கண்டிப்பாக தமிழ் சினிமா இவரை கைவிடாதுங்கிறதுல மட்டும் ஒரு குறிக்கோளாகவே இருக்காங்க இவருடைய ரசிகர்கள். காஞ்சனா படத்துலேயுமே இவருடைய நடிப்பு அசாத்தியமாக இருக்குங்கிறதையும் அவர்கள் ரசிகர்கள் குறிப்பிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் யுவஸ்ரீயை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அவர் சினிமாவுக்கு ஹீரோயினாக வரலாமாங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.